ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது இவனும் இராமனே கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் ஏழு. மருத்துவமனையில் இருந்து வந்தும் பத்து நாட்கள் ஓடிவிட்டன. ராம் தன்னுடைய காயங்கள் ஆறி நன்றாகவே நடமாட ஆரம்பித்திருந்தான். அலுவலகத்தில் மெடிக்கல் லீவில் இருந்ததால் வீட்டிலேயே இருந்து கொண்டு சீதாவை அவனே அருகில் இருந்து பார்த்து கொண்டான். எந்நேரமும் அவளுடன் அவளுக்கு அருகிலேயே இருப்பான். அவனுக்கு உடம்பு கொஞ்சம் தேறி வந்ததும் இனி அடுத்ததாக என்ன செய்வது என்கிற சிந்தனையிலேயே நாள் முழுவதும் இருந்தான். எப்போதும் ஒரு இறுக்கத்துடன் யாரிடமும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே பொழுதை கழித்தான். காரணமே இல்லாமல் அவனுக்கு கோபம் வந்தது. அதனாலேயே யாரிடமும் பேச தயங்கினான். எங்கே பேசினால் அந்த கோபம் வெளியே வந்துவிடுமோ, தன் தாய் தந்தையிடம் ஏதாவது கோபமாக பேசிவிடுவோமோ என்று அஞ்சினான். ஏற்கனவே அவர்களும் துக்கத்தில் தானே இருக்கிறார்கள். தங்கள் மகனையும் மருமகளையும் இந்த நிலைமையில் பார்த்தால் யாருக்குத்தான் வேதனை தராது? அப்படி இருக்கும் போது அவர்கள் ஏதாவது கேட்கப் போய் அதற்கு தான் எரிந்து விழுந்து கோபம் காட்டினால் அவர்கள் அதை தாங்க இயலுமா? அவர்களால் அவர்கள் மனம் எவ்வளவு புண்படும். அந்த மாதிரியான எந்த ஒரு சம்பவமும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவே முகத்தை எப்போதும் இறுக்கமாக வைத்துக்கொண்டு தன் தேவைகளுக்காக மட்டும் அறையை விட்டு கீழே கீழே இறங்கிச் செல்வதும் மற்ற நேரங்களில் அறையிலேயே தஞ்சம் கிடப்பதுமாக இருந்தான் ராம். அவனுடைய பெற்றோர்களும் அவனை அவன் போக்கில் விட்டுவிட்டார்கள். நடந்த பயங்கரத்தில் இருந்து தங்களாலேயே வெளியே வர முடியவில்லை. அவன் எப்படி அதற்குள் சரியாவான் என்று நினைத்து அமைதியாகவே பொழுதை கழித்தனர். சீதாவின் தாயும் தந்தவும் தந்தையும் நடுவில் தங்கள் மகளை பார்க்க வேண்டி வருவார்கள். வந்து மகள் அருகில் சற்று நேரம் அமைதியாக அமர்ந்திருந்து விட்டு சென்று விடுவார்கள். அழுது அழுது அங்கு அனைவருக்கும் கண்ணீர் கூட வற்றிவிட்டது. மொத்தத்தில் யாவருமே அங்கு நடைப்பிணமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தனர். அன்று வழக்கம் போல் ராம் சீதாவின் பக்கத்தில் அமர்ந்து அவளுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அன்பு ததும்பும் முகம், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத ஒரு குணம், அடுத்தவர் கண்களில் கண்ணீரை பார்க்க பொறுக்காத ஒரு நல்ல மனம். இவளுக்கா இந்த நிலைமை? மனம் ஆறவே மாட்டேன் என்கிறதே. ராமின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. நானும் சீதாவும் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம்? எங்களுக்கு ஏன் இப்படி ஆக வேணும்? இதில் கொஞ்சம் கூட நியாயமே இல்லையே. ஆண்டவனே, என் சீதாவை படுக்க வைக்க உனக்கு எப்படி மனம் வந்துச்சு? மனம் வெதும்பிக் கொண்டிருந்தவன் திடீரென கண்களை துடைத்து கொண்டான். ஆனால் என் சீதாவை நான் இப்படியே விட மாட்டேன். அவளை நான் இப்படியே படுக்கையில் அவளோட வாழ்க்கையை முடிகிறதுக்கு விடவே மாட்டேன். அவளை நான் காப்பாற்றணும். அவளை நான் எந்திரிச்சு உட்கார வைக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு வழி நீ தான் சொல்லணும் ஆண்டவனே. கண்டிப்பாக ஒரு வழி இருக்கும், அதை நீ எனக்கு சொல்லணும். இல்லைன்னா நான் உன்னை விட மாட்டேன்.
விடவே மாட்டேன். இப்படியாக மனம் முழுவதும் இப்படியாக மனம் முழுவதும் கோபத்துடனும் ஒரு ஆங்காரத்துடனும் அந்த இறைவனையே உரிமையுடன் கட்டளையிட்டு கொண்டிருந்தான். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. ஒரு கழித்து தான் இருந்தது கதவு. யாரு? நான் தான் ராம், நேத்ரா. வா நேத்ரா, உள்ள வா. கதவை தள்ளி கொண்டு உள்ளே சென்றாள் நேத்ரா. உள்ளே வந்து சீதாவின் இன்னொரு புறத்தில் அமர்ந்து கொண்டாள். என்ன ராம், என்ன பண்ற, எப்படி இருக்க? உனக்கு இப்போ பெயின் எல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கா? ஏதோ இருக்கேன். நான் நல்லாகி இப்போ என்ன பண்ண? சீதா இப்படி எந்தவித அசைவும் இல்லாமல் படுத்திருக்கிறத பார்க்கறதுக்கு நான் இருந்தா என்ன, இல்லாட்டி போனாதான் என்ன? நீ இந்த மாதிரி பேசுகிறத மொதல் நிறுத்து ராம். நீ இப்படி பேச பேச நெகட்டிவ்னஸ் தான் ஸ்ப்ரெட் ஆகும். சீதா இப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி இருக்கிறது நல்லதில்லடா. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவ் பாசிட்டிவ்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு சீதா எந்திரிச்சு உட்கார்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோடா நீ. உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? இல்லடி, நான் மட்டும் இருக்கிறப்ப அப்படி ஒன்றும் நெகட்டிவாக திங்க் பண்ணுறதில்ல தான். உன்கிட்ட தான் அப்படி பேசிடுறேன் சில நேரம். அதுக்கு தான் அப்பா அம்மா கிட்ட கூட அவ்வளவா எதுவும் பேசிக்கிறதில்ல, அவங்க வருத்தப்படுற மாதிரி ஏதாச்சும் பேசிடுவேணும்னு. அது சரி, சீதா கிட்ட நீ பேசுறியா ஏதாச்சும்? ம், பேசத்தான் செய்கிறேன். அது இருக்கட்டும், நாம் சீதாவை வேறு ஹாஸ்பிட்டல் வேணால் கூட்டிகிட்டு போகலாமா நேத்ரா? டேய் ராம், நான் ஒன்று சொல்கிறேன் கேப்பியா? சொல்லு. அது உனக்கு பிடிக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் எனக்கு மனசில் தோன்றதை சொல்கிறேன், சரியா? சொல்லுடி, நானே சீதாவை காப்பாற்ற ஏதாவது வழி கிடைக்காதான்னு இருக்கேன். நீ வேற எதுக்கு இவ்வளோ தயங்குற? எதுவாக இருந்தாலும் சொல்லு. குற்றாலம் போகிற வழியில் ஒரு சித்த மருத்துவர் இருக்காருடா, அங்கே வேணா போய் கேட்டு வரலாமா? ஓ அப்படியா? இதுக்கு மருத்துவம் அதில் இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் கொஞ்சம் தெய்வீக தன்மை நிறைஞ்சவர்னு சொல்கிறாங்க. அதனால் மொதல் நாம் போய் கேட்டு பார்ப்போம். என்ன சொல்கிற? சரிடி, போகலாம். நிஜமாவா சொல்கிற? ஆச்சரியத்துடன் கேட்டாள் நேத்ரா. ஆமாம் நேத்ரா, எனக்கு எப்படியாவது சீதாவை சரி பண்ணணும், அவ்வளோதான். போய் கேட்டுட்டு வர்றதுல என்ன இருக்குது? ஒருவேளை ஏதாவது வழி வழி கிடைச்சா நல்லது தானே? அப்படின்னா சரி, எப்போ போகலாம்? இன்னைக்கே. ஏன் இப்போவே கிளம்பலாம்? சீதாவை யார் பார்த்துக்கிறது? ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேணாமா? அவளோட அம்மாவையும் அப்பாவையும் வந்து இருக்க சொல்கிறேன். நாங்கள் போயிட்டு வர்ற வரைக்கும் என் அம்மா அவள் அம்மா ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல, சேர்ந்து பார்த்துப்பாங்க. சரிடா, உடனே அவங்கள ஃபோன் பண்ணி வர சொல்லு. ராம் உடனே கீழே இறங்கி சென்றான். தன் தாய் தந்தையிடம் விஷயத்தை கூறினான். சீதாவின் அம்மாவுக்கு ஃபோன் செய்து தகவல் சொல்லிவிட்டு உடனே கிளம்பி வரச் செய்தான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் ராமும் நேத்ராவும் கிளம்ப தயாரானார்கள். ராம் மனதில் ஒரு நம்பிக்கையும் தெளிவும் பிறந்திருந்தது. இந்த முயற்சி ஏதோ ஒரு வகையில் பயனளிக்கும் என்று அவனுடைய ஆறாவது அறிவு அவன் மனதிற்கு கூறியது. அந்த நம்பிக்கை தந்த உற்சாகத்தில் கடவுளிடம் மனதார வேண்டிக் கொண்டு பெரியவர்களிடம் சொல்லிக்கொண்டு இருவரும் புறப்பட்டனர்.
இடம் பாற்கடல். நாராயண பெருமாளும் லட்சுமி தேவியும் பூலோகத்தில் நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். ஐயனே, தாங்கள் யமதர்மரிடம் பேசிவிட்டீர்களா? ஆம் தேவி, அதெல்லாம் நான் எப்போதோ பேசிவிட்டேன். பேசவில்லை என்றால் இந்நேரம் சீதாவின் ஆயுட்காலம் எப்போதோ முடிந்திருக்குமே. அதிலிருந்து உனக்கு புரியவில்லையா தேவி, நான் அவரிடம் விஷயத்தை கன்வே பண்ணிட்டேன்னு? ஓ, அப்படியென்றால் யமதர்மர் என்ன சொன்னார் சுவாமி? மறுப்பேதும் கூறவில்லையா? முதலில் மறுக்கத்தான் செய்தார் தேவி. பிறகு நான் சொல்கிற விதத்தில் சொல்லித்தான் அவரை சம்மதிக்க வைத்தேன். கடைசியில் ஒரு வழியாக நான் கேட்டுக்கொண்டதால் அவரும் நம் டீலுக்கு ஒத்துக்கொண்டு விட்டார். அப்படியென்றால் நம் பக்தன் ராம் எதற்காக கிளம்பி சித்த மருத்துவரை பார்க்கச் செல்கிறான்? தாங்கள் தான் ஏதோ பரீட்சை வைப்பதாக கூறினீர்களே சுவாமி, மறந்துவிட்டீர்களா? நான் எதையும் மறக்கவில்லை தேவி. ஆட்டம் ஆரம்ப ஆரம்பமாகிவிட்டது லக்ஷ்மி. Wait and see. அத்தியாயம் எட்டு. ராமையும் நேத்ராவையும் சுமந்து கொண்டு குற்றாலத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது அந்த ஃபியட் கார். ஓட்டுநர் வண்டியை ஓட்டிக் கொண்டிருக்க பின்னிருக்கையில் அமர்ந்திருந்தனர் ராமும் நேத்ராவும். இருவரும் தனித்தனியாக யோசனையில் மூழ்கிய வண்ணம் இருந்தனர். குற்றாலம் போகிற வழியிலன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது நேத்ரா? குற்றாலத்துக்கு ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸுக்கு முன்னாடியே அந்த இடம் வந்துடும் ராம். ஆனால் அது ஹாஸ்பிட்டல் மாதிரிலாம் இருக்காது. அது ஒரு வீடு தான். அங்கே தான் வயசானவர் ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு. ஓ, அப்படின்னா கூட்டம் இருக்காதுல்ல? நோ நோ, கூட்டம் அதிகமாக தான் இருக்கும் ராம். அவர் நல்ல ஃபேமஸ் ஆயிட்டாரு. அதனால் அங்கே எப்பவும் நிறைய பேர் வருவாங்கன்னு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா. ஓ, நாம் அங்கே போய் சேர்றதுக்கு அநேகமாக ஈவினிங் ஒரு ஆறு மணி ஆகிடும்னு நினைக்கிறேன் ராம். ஸோ நாம் வேணால் அங்கேயே பக்கத்தில் என் ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது, நம்ம நேராக அங்கே போயிடுவோம். இன்றைக்கி நைட் மட்டும் அங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்பி அந்த இடத்துக்கு போயிடுவோம்டா. நீ என்ன சொல்கிற? சரி நேத்ரா, அப்படியே செய்வோம். உன் ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ்னா அவங்கக்கிட்ட சொல்லிட்டியா? கீ யாருக்கிட்ட இருக்கும் அதெல்லாம் உனக்கு தெரியுமா? நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன் ராம். கீ அங்கே தான் வாட்ச்மேன் கிட்ட தான் இருக்குது. அவரோட வீடு அங்கேயே பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொன்னான். ஓ, ரொம்ப thanks Nethra. சரியான நேரத்தில் நீ செய்கிற இந்த ஹெல்ப்பை நான் நான் மறக்கவே மாட்டேன்டி. என்னடா இது, யாரோ மாதிரி பேசுகிற? நான் உன் ஃப்ரெண்டு, இது கூட உனக்கு செய்ய மாட்டேனானா? அது இல்லை நேத்ரா, நான் இப்போ இருக்கிற நிலைமையில் நீ இல்லைன்னா எனக்கு சட்டுன்னு என்ன செய்கிறதுன்னு எந்த யோசனையுமே வந்திருக்காது. சரி, நீ இப்போ வாயை மூடுறியா? ஒரு ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு இது கூட நான் செய்யலைன்னா அப்புறம் அந்த நட்புக்கே எந்த அர்த்தமும் இல்லை. பிறகு இருவரும் மௌனமாகவே பயணம் செய்தனர். நினைத்தது போல் அவர்கள் நேராக நேத்ரா சொன்ன அவளுடைய தோழியின் கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்றனர். மணி ஆறு முப்பது ஆகியிருந்தது. வாட்ச்மேனிடம் சாவியை வாங்கி கொண்டு உள்ளே சென்றனர். அங்கு நான்கு அறைகள் இருந்தன. இருவரும் தனித்தனியாக ஒவ்வொரு அறைக்குள் நுழைந்து கொண்டனர். குளித்து முடித்துவிட்டு வெளியே சென்று இரவு உணவையும் முடித்து கொண்டு வந்து சிறிது நேரம் பேசி கொண்டிருந்துவிட்டு படுக்க தயாராகினர்.
மறுநாள் காலையில் சீக்கிரமாகவே எழுந்து தயாராகி அந்த சித்த வைத்தியசாலைக்கு எட்டு மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்து விட்டனர். அந்த இடம் மிகவும் அழகாக அமைதியாக காணப்பட்டது. சுற்றிலும் மரங்கள் வளர்ந்து பசுமையாக இருந்தது. நல்ல காற்றோட்டத்துடன் காணப்பட்டது. வீட்டின் முன்பாக நிழலுக்கு பந்தல் அமைக்கப்பட்டு வருபவர்கள் அமர்வதற்கு வரிசையாக இருக்கைகளும் போடப்பட்டிருந்தது. அந்த காலை நேரத்தில் கூட்டம் இன்னும் வர ஆரம்பிக்கவில்லை போலும். இரண்டு பேர் மட்டும்தான் அங்கு காத்திருந்தனர். வீட்டின் கதவு இன்னும் திறக்கப்படாமல் மூடி கிடந்தது. ராமிற்கு அங்கு வந் அந்த பந்தலின் உள்ளே நுழையும் போதே மனதில் ஒரு புத்துணர்ச்சி பரவியது போல் உணர்ந்தான். அந்த இடத்தைச் சுற்றிலும் நேர்மறை சக்தி வியாபித்து இருப்பதாக அவனுக்கு பட்டது. அந்த இடமே தெய்வீகம் நிறைந்திருப்பது போன்று தோன்றியது அவனுக்கு. மனதில் சீதா கண்டிப்பாக பிழைத்து விடுவாள் என்கிற நம்பிக்கை பிறந்தது அவனுக்குள். அவனுடைய முகத்தை பார்த்தே அவனுடைய மனம் புரிந்தது நேத்ராவுக்கு. அவளுக்கும் மனதில் நம்பிக்கை பிறந்தது. சிறிது நேரத்தில் கதவு திறக்கப்பட காத்திருந்தவர்களில் ஒருவர் உள்ளே சென்றார். அவர் வெளியே வருவதற்கு இருபது நிமிடம் ஆகியது. பிறகு அடுத்தவர் உள்ளே சென்றார். அவரும் வெளியே வந்த பின்னர் உள்ளே சென்றனர் ராமும் நேத்ராவும். உள்ளே அந்த அறையின் ஒரு பக்கத்தில் அமர்ந்திருந்தார் ஒரு முதியவர். தலை தலையில் வெள்ளை முடியுடன் முகத்தில் கொஞ்சம் வெள்ளை தாடியுமாக பளிச்சென்ற கண்களுடன் அமர்ந்திருந்த அவரை இருவரும் வணங்கினர். உட்காரும்படி சைகை காட்டினார் அவர். ராமையே உற்று பார்த்தார். சில வினாடிகள் வரை அவனுடைய கண்களையே கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தார். பிறகு வாய் திறந்து பேச ஆரம்பித்தார். பூலோகத்து ராமன், உன் சீதைக்காக வந்திருக்கிறாய் அல்லவா? ராமுக்கு ஒரே ஆச்சரியம். தன் முகத்தை பார்த்தே தன்னை பற்றியும் தான் வந்த நோக்கத்தை பற்றியும் கூறுகிறாரே என்று அவனுக்கு ஒரே வியப்பாக இருந்தது. நேத்ராவுக்கும் அதே நிலைதான். இருவரும் கண்கள் விரிய ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஐயா, என்ன உங்களுக்கு தெரியுமா? என் பெயரை சரியாக கூறுகிறீர்களே. நீ வருவாய் என்று எனக்கு தெரியும் மகனே. நீ ஏன் வந்திருக்கிறாய், எதை நாடி வந்திருக்கிறாய், அனைத்தும் எனக்கு தெரியும். உனக்கான உத்தரவு எனக்கு வந்துவிட்டது. அவர் சொல்ல சொல்ல ஆச்சரியம் விலகாத கண்களுடன் அவரையே பார்த்து கொண்டிருந்தான் ராம். உன் மனைவி இப்போது படுக்கையில் கண்களை கூட திறவாமல் ஆழ்ந்த மயக்கத்தில் கிடக்கிறாள். அவளை நீ காப்பாற்ற துடிக்கிறாய், அப்படித்தானே? ஆம் ஐயா, என் மனைவி சீதா எப்படியாவது கண்முழிக்க வேண்டும். அவள் எழுந்து நடமாட வேண்டும். அதற்கு நீங்கள் தான் எனக்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் ஐயா, ப்ளீஸ். நீ உன் மனைவியை காப்பதில் உறுதியாக இருக்கிறாயா? ஆம் ஐயா. அதற்காக எத்தனை கஷ்டம் வந்தாலும் தாங்குவாயா?
கண்டிப்பாக ஐயா. எத்தனை தடைகள் தடைகள் வந்தாலும் சமாளிப்பாயா? நிச்சயமாக ஐயா. நடுவில் அதிலிருந்து பின்வாங்க மாட்டாயே? சத்தியமாக மாட்டேன் ஐயா. அப்படியென்றால் இந்தா, இதை வாங்கிக்கொள் என்று அருகில் இருந்த ஒரு பெட்டியை திறந்து அதிலிருந்து நான்காக மடிக்கு மடித்து வைத்திருந்த ஒரு பேப்பரை நீட்டினார். ராம் அதை கையில் வாங்கி கொண்டான். மடித்திருந்ததை பிரித்தான். மிக பெரிய வரைபடம் ஒன்று அதில் வரையப்பட்டிருந்தது. ஒன்றும் புரியாதவனாக அதை பார்த்தான் ராம். நேத்ராவும் பார்த்தாள். இருவருக்குமே அதில் இருந்தது எதுவுமே புரியவில்லை. என்ன, எதுவும் புரியவில்லையா? குழப்பாக குழப்பமாக உள்ளதா? ஆம் என்பது போல் தலையசைத்து கொண்டே குழப்பம் நிறைந்த முகத்துடன் அவரை பார்த்தான் ராம். மருத்துவ மூலிகைகள் பல. அதில் ஏழு வகைகளை தேடு. அது இருப்பதோ அருவியிடத்தில். காடு மலை ஊர் சுற்றிலும் தடைகள் பல கடந்து போவாய். ஒரு பிடி ஓமவல்லி, கைப்பிடி இரண்டு நொச்சி, அளவு மூன்று தழுதாழை, நான்கு பிடிகள் கழற்சி எடு, ஐந்து பிடி ஆடாதொடை, பிடி ஆறும் நேத்திர பூண்டு, ஏழு பிடி பூலாங்கிழங்கு கொண்டு வா என்னிடம். சாரெடுத்துக்கொள் முறையே தருவாய் உன் பத்தினிக்கு. மீண்டெழுவாள் பாயிலிருந்து. மூன்று திங்களில் முடிய வேண்டும். அவள் துணை அவன் துணை கிட்டும் உனக்கு. நல நலமுடன் வளமுடன் வாழ்வாய் அவளுடன். கணீரென்ற குரலில் பாட்டாகவே பாடிக்கொண்டிருந்தார் அவர். அவர் பாடிய அந்த ப பாடல் வரிகள் எல்லாம் அப்படி அந்த வரைபடத்தின் கீழ் எழுதப்பட்டிருந்தது. நான் சொல்றது உனக்கு புரிகிறதா மகனே? கொஞ்சம் கொஞ்சம் புரிகிறது ஐயா. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூறுகிறேன் கேள். நான் சொல்லப்போவதுதான் இதில் இருக்கிறது. இதை பார்த்தால் உனக்கு இப்போது புரியவிட்ட புரியாவிட்டாலும் நான் விவரமாக கூறிய பின் பார், அப்போது உனக்கு புரியும். நீ செய்ய வேண்டியது என்ன என்பதை சொல்கிறேன் கேள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.